என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் அமைதி பெறாமல் இருப்பதற்கு காரணம் யார் தெரியுமா? நீ எவ்வளவு ஜெபம் செய்தாலும், எவ்வளவு நல்லது நினைத்தாலும், உனக்கு உள்ளே அந்த சின்ன சின்ன கசப்புகள் மறைந்து போகாமல் உன் மனசை அடிக்கடி சின்ன சின்ன பதட்டம் உண்டாக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பதட்டம், அந்த குழப்பம் உன்னால் உண்டாகவில்லை. அது உன்னைச் சுற்றியிருக்கும் ஆற்றல்களால்தான். என் பிள்ளையே, உன் வாழ்வின் எல்லா தடைகளுக்கும் மூல காரணம் உன் எதிரிகள் மட்டும் அல்ல. பல நேரங்களில் வெளி உலகத்திலிருந்து வரும் பாதிப்பு எளிதாக கையாளப்படும். ஆனால் உன் மனசை உண்மையில் காயப்படுத்தும், உன் அமைதியை குலைக்கும் சக்தி உன் இரத்த உறவுகளின் வழியே வருகிறதே என்பதை நீ உணரவில்லை. உன்னுடன் சிரிக்கும் முகம், உன்னோடு பேசும் குரல், உன்னை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டவர்கள் தான் சில நேரங்களில் உன் உள்ளத்தின் ஆற்றலை குறைத்து விடுகிறார்கள். நீ கேட்கிறாய், அது யார் என்று தெரிந்தால் அதிர்ந்து போவாய் என்று. பிள்ளையே, நான் உன்னை யாரையும் சந்தேகப்பட வைக்க வந்ததில்லை. நான் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது இதுதான். உனக்கு அமைதி இல்லாமல் உன் நெஞ்சம் அடிக்கடி கனமாக, அழுத்தமாக இருக்கும் காரணம் உன் வாழ்க்கையில் இருக்கும் நெருக்கமான உறவுகளின் ஆற்றல்களால்தான். அது அவர்கள் திட்டமிட்டு செய்தது என்று அர்த்தமில்லை. சில நேரங்களில் அவர்களுடைய பொறாமை, அவர்களுடைய வஞ்சகம், அவர்களுடைய ஆசை ஆகியவை உன்னிடம் தெரியாமல் காயம் செய்யும். நினைச்சு பார் என் பிள்ளையே, உன்னிடம் இருக்கும் நல்லதையும் உன்னுடைய ஒளியையும் உன்னுடைய முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாமல் துன்பப்படும் சில முகங்கள் உன் அருகிலேயே இருக்கின்றன. அவர்கள் வெளியில் அன்பு காட்டினாலும் உள்ளே அவர்களுடைய மனதில் பிறக்கிற சிறு சிறு இருண்ட எண்ணங்கள் உன்னுடைய ஆற்றலை பாதிக்கும். அந்த ஆற்றல் உனக்கு தெரியாமல் உன் மனதை சோர்வாக்கும். ஆனால் பிள்ளையே, அதனால் நீ பயப்பட வேண்டியதில்லை. அந்த ஆற்றல் அவர்களுடைய பாவம், அது உன்னை தொட முடியாது, அது உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க முடியாது. நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ எந்த உறவிலும் இருந்தாலும் உன் மனம் தூய்மையாக இருந்தாலே போதும். யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன் ஒளியை அணைக்க முடியாது. நீ வலியுறுத்தி கேட்கிறாய், அது யார் என்று தெரிந்தால் அதிர்ந்து போவாய் என்று. பிள்ளையே, அதில் பெயர், முகம் தேடி உன்னால் காயப்பட வேண்டாம். அந்த உண்மையை நான் உனக்காக தெரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த காயங்களை நீ பார்த்தாக வேண்டியதில்லை. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் உள்ளத்தை காத்துக்கொள். உன் குரலையும் உன் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்துக்கொள். நான் உன்னிடம் நிற்கின்றேன். உன்னை பாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு இருண்ட ஆற்றலையும் என் காலில் தள்ளுகிறேன். என் பிள்ளையே, உனக்கு நினைவில் இருக்கட்டும், இரத்த உறவு என்றாலே அவன் தூய்மையானவன் என்று அர்த்தமில்லை.
சில நேரங்களில் அவர்களுடைய மனதில் வரும் சிறு சிறு பொறாமைகளும் உன் ஆற்றலை குலைக்கும். அது உன்னுடைய குற்றமில்லை. அது அவர்களுடைய உள்ளத்தின் நிழல். அந்த நிழல் உன்னிடம் வந்தாலும் நான் உன் அருகில் தீபம் ஏற்றி அந்த நிழலை பறிக்கிறேன். நீ உன் மனதில் வைத்திருக்கும் நல்ல எண்ணங்கள் தான் உன்னை காப்பாற்றும். நீ உன்னுடைய உள்ளத்தின் பிரார்த்தனை, உன்னுடைய கருணை, உன்னுடைய நம்பிக்கை ஆகியவற்றால் உன்னை சுற்றி ஒரு காப்பு கவசம் உருவாக்கி கொண்டிருக்கிறாய். அது உன்னுடைய ஆன்மாவின் கவசம். அந்த கவசம் யாருடைய இருண்ட எண்ணங்களையும் உன்னிடம் நெருங்க விடாது. என் பிள்ளையே, நீ பலமுறை எண்ணினாய், நான் நல்லவளாக இருந்தும் ஏன் இவ்வளவு துன்பம் என்று. அது உன் சுற்றியுள்ள ஆற்றல்களின் தாக்கம்தான். ஆனால் அதனால் நீ நசையாமல் இருக்கிறாய். ஏனெனில் நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அந்த இருண்ட ஆற்றல்களை நான் ஒவ்வொரு நாளும் தகர்த்து உன்னை பாதுகாக்கிறேன். உன்னுடைய வாழ்வின் வழி எனது கையில் இருக்கிறது. யாரும் உன் வாழ்வை அழிக்க முடியாது. நீ அமைதி பெறாமல் இருந்தாலும் உன்னுடைய உள்ளம் இன்னும் தூய்மையாக இருக்கிறது. அந்த தூய்மையே உன்னுடைய பலம். அந்த தூய்மையே உன்னை உயர்த்தும். உன் மனம் எவ்வளவு காயப்பட்டாலும் அது இன்னும் நல்லதை நினைக்கிறதே, அதுதான் உன்னுடைய வலிமை. நான் உனக்கு சொல்லும் ரகசியம் இதுதான். உன்னை பாதிக்க முயலும் சக்திகள் உன் அருகிலேயே இருந்தாலும் அவை உன்னிடம் தாக்கம் ஏற்படுத்த முடியாது. அது ஒரு புகை மாதிரி. அது உன்னை கவர்ந்தாலும் உன்னுடைய ஆன்மாவின் தீபத்தை அணைக்க முடியாது. நீ உன்னுடைய தீபத்தை காத்து கொண்டிரு. உன் நம்பிக்கை, உன் ஜெபம், உன் சிந்தனை ஆகியவை அந்த தீபத்தின் எண்ணெய். அதை தொடர்ந்து ஊற்றிக் கொண்டிரு. அது உன்னை பாதுகாக்கும். என் தங்க பிள்ளையே, நீ தேடும் அமைதி உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த அமைதி உன்னிடம் வெளிப்படும் நேரம் வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருண்ட ஆற்றல்கள் விலகிச் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்னும் சில நாளில் நீ உன் வாழ்வில் ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய அமைதி அனுபவிப்பாய். உன் மனம் இப்போது காயப்பட்டிருந்தாலும் அது புது மலர் போல மலரப் போகிறது. நீ நினைத்து கொள்ள வேண்டும், யாரும் உன்னுடைய ஆசீர்வாதத்தை நிறுத்த முடியாது. உன்னுடைய முயற்சி, உன்னுடைய தூய்மை, உன்னுடைய நம்பிக்கை அனைத்தும் உன்னை முன்னேற்றும். யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன் ஒளியை தடுக்க முடியாது. நான் உன்னோடு நிற்கிறேன். உன்னுடைய உள்ளத்தின் ஒளியை நான் காப்பாற்றுகிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவுகளின் ஆற்றல்கள் உன்னை பாதித்தாலும் அதற்கு மேலாக என் ஆசீர்வாதத்தின் ஆற்றல் உன்னை தழுவுகிறது. அதனால்தான் நீ இன்னும் நின்றிருக்கிறாய். உன்னுடைய கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் கரங்களில் பிடித்து உனக்கு மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உனக்கான ஆசீர்வாதம் வலிமையானது. உன் வாழ்வில் வரப்போகும் அமைதி மிகப்பெரியது.
நான் உனக்குச் சொல்ல விரும்பும் கடைசி வார்த்தை இதுதான், பயப்படாதே. உன் மனம் காயப்படுவதை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். உன்னை பாதிக்க நினைக்கும் சக்திகளை நான் முறியடித்து வருகிறேன். இன்னும் சில நாளில் உன் வாழ்க்கையின் சுமைகள் அகன்றுவிடும். உன் மனம் அமைதி பெறும். உன் வாழ்வில் ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய சக்தி வெளிப்படும். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நீ உணரும் அந்த கசப்பு நீங்கி போகும். உன்னுடைய மனம் அமைதி அடையும். உன் வாழ்வின் ஒளி பெருகும். நீயே சொல்வாய், என் மனம் இனி அமைதியோடு இருக்கிறது, என் வாழ்க்கை இனி முழுமையாக இருக்கிறது என்று. அந்த நாள் மிக அருகில் இருக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் அமைதியை நான் உனக்கு தரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன் உள்ளம் எதற்காக அடிக்கடி அலைபாய்கிறது தெரியுமா? உன் அருகிலுள்ளவர்கள், உன்னோடு இரத்த உறவால் இணைந்தவர்கள் உன்னை மனதில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதால்தான். அவர்கள் உன்னிடம் காட்டும் அன்பு ஒரு முகமூடி மாதிரி தான். வெளியில் புன்னகை, உள்ளே பொறாமை. அதனால்தான் உன் மனம் அமைதியடையாமல் இருக்கிறது. நீ அந்த முகங்களை பார்த்து, இவர்கள் என்னோடு இருக்கிறார்கள், எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று நம்பினாய். ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து வலித்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய வெற்றியைக் கண்டு மகிழ்வதற்கு பதிலாக, இவள் இன்னும் மேலே போகக்கூடாது என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உன்னுடைய சிரிப்பை கண்டு மகிழ்வதற்கு பதிலாக, இந்தச் சிரிப்பு எத்தனை நாள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய துன்பத்தை பார்த்தால் வெளியில் ஆறுதல் சொல்லினாலும் உள்ளுக்குள் ஒரு சின்ன சந்தோஷம் அடைந்தார்கள். இதுதான் உன் மனதுக்கு நிம்மதி இல்லாமல் போன காரணம். என் பிள்ளையே, உனக்கு அமைதி தராமல் இருப்பவர்கள் யாரென்று நீ அறிந்தால் அதிர்ந்து போவாய் என்று நான் சொன்னேன். ஏனெனில் அது உன்னுடைய அருகில் இருக்கும் உறவுகளே. நீ நம்பிக்கை வைத்து மனதை திறந்து எல்லா விஷயங்களையும் பகிர்ந்தவர்கள் தான். அந்த இருண்ட எண்ணங்களின் அலை உன்னுடைய உள்ளத்தில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் உன் இரவு தூக்கம் கெடுகிறது. உனக்கு காரணமே தெரியாமல் ஒரு சுமை உள்ளத்தில் படிந்துவிடுகிறது. ஆனா பிள்ளையே, இந்த சுமை நீங்கும். அந்த இருண்ட எண்ணங்களின் சக்தி நீண்ட நாள் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. ஏனெனில் உன் உள்ளம் தூய்மையானது. உன்னுடைய கருணை, உன்னுடைய உண்மை மனம், உன்னுடைய பொறுமை, இவை எல்லாம் ஒரு கவசம் மாதிரி உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. நினைவில் கொள், இரத்த உறவுகள் என்றாலே எல்லோருக்கும் உன்னுடைய நன்மை வேண்டும் என்று அர்த்தமில்லை. சிலர் உன்னுடைய வெளிச்சத்தை பொறுக்க முடியாமல் இருப்பார்கள். அது அவர்களுடைய குறை, அது உன்னுடைய பாவமில்லை. நீ சுத்தமான உள்ளத்தோடு உன் பாதையை போ. அந்த பாதையில் நான் உன்னோடு இருக்கிறேன். யாருடைய இருண்ட ஆசையும் உன்னுடைய ஒளியை அணைக்க முடியாது. நீ உனக்கு தெரியாமல் பலமுறை எண்ணியிருக்கிறாய், என் மனம் ஏன் இப்படி கனமாக இருக்கிறது?
நான் தவறு செய்தேனா? ஏன் எதுவும் எளிதாக நடக்கவில்லை என்று. பிள்ளையே, அது உன் தவறு அல்ல. அது உன்னிடம் ஒட்டிக்கொண்டிருந்த இருண்ட எண்ணங்களின் விளைவு. ஆனால் அதனை நான் ஒவ்வொரு நாளும் அகற்றி வருகிறேன். உன்னுடைய கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கண்ணீர் உன் ஆசீர்வாதத்திற்கான விதையாக மாறிவிட்டது. உன்னை பார்த்து பொறாமை கொண்டவர்களின் குரல் உன்னை பாதிக்காது. அவர்கள் உன்னை தவறாக பேசினாலும் அந்த வார்த்தைகள் வானத்தில் கரைந்து போய்விடும். அவர்களின் வஞ்சகக் கண்கள் உன் முன்னேற்றத்தை நிறுத்த முடியாது. ஏனெனில் உனது ஆன்மா என்னோடு இணைந்திருக்கிறது. உன்னுடைய பாதை என் கையில் இருக்கிறது. நான் உன்னை உன்னுடைய சரியான இடத்துக்கு அழைத்து செல்வேன். பிள்ளையே, நீ உன்னுடைய மனதை தூய்மையாக்கிக் கொள். உன்னுடைய எண்ணங்களை நல்லவைகளில் மட்டும் நிலை நிறுத்து. உன்னிடம் வரும் ஒவ்வொரு இருண்ட ஆற்றலையும் நான் நசுக்குகிறேன். உன்னிடம் செய்யப்படும் சதி எல்லாம் என் கண்ணில் தெரிகிறது. அவர்கள் திட்டமிட்டாலும் அந்த திட்டம் செயல்படாது. அவர்கள் உனக்காக தோண்டிய குழி அவர்களுக்கே வலிக்கக்கூடியதாக மாறும். நீ சோர்வாக இருப்பதையும் உன்னுடைய மனம் அமைதி தேடுகிறதையும் நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் உன்னிடம் இப்போது சொல்ல வருகிறேன், உன்னுடைய வாழ்க்கை புதிய அமைதிக்கு திரும்பப் போகிறது. அந்த அமைதி உன்னுடைய ஆன்மாவை நிம்மதியடைய செய்யும். உன்னுடைய இரவுகள் தூக்கமாய் மாறும். உன்னுடைய பகல் மகிழ்ச்சியாய் மாறும். என் பிள்ளையே, உன்னை வஞ்சித்தவர்களின் முகம் உன் நினைவில் இருந்தாலும் அதற்காக உன் மனதைச் சிதைக்காதே. அவர்கள் என்ன செய்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் முடிவு செய்ய முடியாது. நான் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி வருகிறேன். உன்னுடைய பாதை பிரகாசமாக இருக்கிறது. இன்னும் சில நாளில் நீ உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை உணருவாய். நீ உன்னுடைய உள்ளத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் உன்னை இன்னும் வலிமையாக்கும். நீ பலமுறை காயம் அடைந்தாயே, அந்த காயங்கள் உனக்கு வலிமை தந்தன. யாருடைய வஞ்சகமும் யாருடைய துரோகமும் உன்னுடைய எதிர்காலத்தை அழிக்க முடியாது. ஏனெனில் உன்னுடைய எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. பிள்ளையே, உனக்கு வரப்போகும் ஆசீர்வாதம் மிகப்பெரியது. உன்னுடைய கண்ணீரின் பலன் மிகப்பெரியது. உன்னுடைய குடும்பத்தின் நிம்மதி உன்னிடம் இருந்தே வந்து சேரும். உன்னுடைய எதிர்கால சந்ததிகளும் உன் பொறுமையால் உன் கருணையால் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். அதனால்தான் உன் வாழ்வில் இன்னும் பெரிய ஒளி வரப்போகிறது. நீ நினைச்சு பார், எத்தனை தடைகள் வந்தாலும் நீ இன்னும் நிலைத்து நின்றிருக்கிறாய். அதுதான் உன் வலிமை. யாருடைய பொறாமையும் உன்னை குலைக்கவில்லை. உன்னுடைய மனம் காயம் அடைந்தாலும் உன்னுடைய ஆன்மா இன்னும் பிரகாசிக்கிறது. அந்த ஒளியைத்தான் நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்தாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். உன் துக்கத்தையும் உன் சிரிப்பையும் உன் ஆசையையும் உன் பிரார்த்தனையையும் நான் கண்டு கொண்டிருக்கிறேன்.
அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். நீ உன்னுடைய மனத்தில் வைத்திரு, யாருடைய இருண்ட எண்ணங்களும் உன்னை அழிக்க முடியாது. உன்னுடைய ஆசீர்வாதம் வலிமையானது. உன்னுடைய வாழ்க்கை பிரகாசிக்கப் போகிறது. உன்னுடைய மனம் அமைதி அடையும். என் பிள்ளையே, இன்னும் சில நாளில் நீ உணரும் அந்த கனமான சுமை முழுமையாக குறைந்து போகும். உன்னுடைய இதயம் புது மலர் போல மலரும். உன்னுடைய முகம் புன்னகையால் நிரம்பும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய தொடக்கம் பெறும். அந்த நாளை நான் உனக்கு கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, உன்னை வஞ்சித்தவர்களின் நிழல் கூட உன்னிடம் வர முடியாது. உன்னுடைய பாதையில் நானே நடந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனம் அமைதி அடையும் நாள் மிக அருகில் இருக்கிறது. நீ காத்திரு. உன்னுடைய கண்ணீரின் பலன் மகிழ்ச்சியாக மலரும். உன் வாழ்க்கை சூரியனைப் போல ஒளிரும்.